வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, ஒளி நீக்கும் இருள் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். எங்கள் தெருவில் தன்னந்தனியாக ஒற்றையாக நின்று கொண்டிருந்த சவுந்தரராஜன் மாமாவின் தனி வீடும் இடிபட்டு விட்டது. ஆமாம், தனி வீடு என்பதே அருகிவிட்ட இந்நாளில் ஒருவரும் இல்லாமல் வெறுமே பூட்டி கிடந்த மாமாவின் வீடு இது நாள் வரை கடப்பாறைக்கு இரையாகாமல் இருந்ததே பெரிய அற்புதம். மாமா இருந்தவரை வீட்டை அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட விற்க சம்மதிக்கவில்லை. இதனால் அவருக்கும் அவர் பையன் பெண்களுக்கும் இடையே பெரிய மனத்தாங்கல் கூட ஏற்பட்டது. வெளிநாட்டில் போய் குடியேறிவிட்ட உங்களுக்கு இந்த வீட்டை பற்றி என்ன அக்கறை என்று ஒரே வார்த்தையில் அடக்கிவிட்டு, நான் செத்த பிறகு என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று முடிவாக சொல்லிவிட்டார். தனியாக இருந்த அந்த கிழவர் தனியாகவே ஒரு நாள் அந்த வீட்டில் உயிரை விட்டார். இறுதி சடங்குக்கு வந்த ஒரு மகனும் மகளும் காரியம் முடிந்த கையுடன் வெளிநாடு பறந்தனர். சில நாட்கள் வீடு பூட்டி கிடந்தது. பின்னர் மாமாவின் நண்பர் ஒருவர் டியூஷன் வகுப்பு எடுப்பதற்கு அந்த வீடு தரப்பட்டது. அது வீட்டை துடைத்து பெருக்கி சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் தந்ததால் வாடகை என்று எதுவும் பெரிதாக வசூலாகவில்லை. ஒரு ஆண்டில் அந்த நண்பரும் தன் மகனின் இருப்பிடமான மும்பைக்கு குடிபெயர்ந்ததால் அவரது உபயோகமும் நின்றது. பக்கத்தில் இருந்த அவர் வீடும் குடியிருப்புக்காக இடிபட்டது. கையில் பணம், இலவசமாக இரண்டு பிளாட் என்ற தூண்டிலில் சிக்காத வயதான தனி வீடு ஆசாமிகளே எங்கள் பகுதியில் இல்லை என்று அடித்து கூறலாம். விலையும் கொஞ்ச நஞ்சமல்ல, லட்சங்களிலிருந்து விலை கோடிக்கு தாவிவிட்டது. ஆனாலும் வாங்குபவர்கள் இருந்தனர். அமெரிக்க குடியுரிமை பெற்றவர்கள், லண்டனில் வாழ்பவர்கள், அரபு நாடுகளில் வேலை செய்பவர்கள் என்றும் தாராளமாக கிடைத்த வங்கிக் கடன்களிலும் வீடுகள் விலை போயின. அமெரிக்க குடிமகனான மாமாவின் மகன் ஸ்ரீதரும் மகள்கள் லக்ஷ்மி சரஸ்வதியும் ஒரு வழியாக இந்தியா வந்து வீட்டை விலை பேசி ஆளுக்கு ஒரு பிளாட், கையில் கொஞ்சம் என்று முடித்தனர்.
சரி, இத்தனை விலாவாரியாக சவுந்தரராஜன் மாமா வீட்டு சரித்திரத்தை கூறும் நான் யார் என்று உங்களுக்கு தெரிய வேண்டாமா? என் பெயர் சங்கரன். சவுந்தரராஜன் மாமா வீட்டுக்கு எதிரில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் நானும் என் மனைவி பவானியும் தனியாக வாழ்கிறோம். குழந்தைகள் எங்கே? அமெரிக்காவா ஆஸ்திரேலியாவா என்று நமட்டு சிரிப்புடன் கேட்கிறீர்களா? இல்லை, எங்களுக்கு குழந்தைகளே இல்லை. இனி பிறக்கவும் வாய்ப்பில்லை. எனக்கு வயது அறுபது, பவானிக்கு ஐம்பத்தி ஐந்து. மாமா எனக்கு நண்பர், நானே கிழவன், அவரை போய் மாமா என்கிறேனே என்று நினைக்கிறீர்களா? அவர் என்னை விட இருபது வயது பெரியவர். ஆக அவரை நானும் பவானியும் மாமா என்று அழைத்ததில் தவறில்லை, சரிதானே? ஸ்ரீதரும் லட்சுமியும் விலை பேசி முடித்த பின்னர் எங்கள் வீட்டிற்கு வந்தனர். வீடு ஒருவரும் உபயோகப்படுத்தாமல் பாழாகி கிடக்கிறது. பணத்திற்காக இல்லை, நாலு மனிதர்கள் நடமாட்டம் இருந்தால்தானே வீடு லட்சுமிகரமாக இருக்கும் என்ற பசப்பினாள் லட்சுமி. நான் ஏதோ சொல்ல வந்தவன் சட்டென்று நிறுத்தி கொண்டு, அது சரி, பிளாட் ப்ரமோட்டர் உங்கள் வீட்டில் சுற்றியிருந்த மரங்களை வெட்டமாட்டான் இல்லை என்று கேட்டேன். மாமா வீட்டு வாசலின் முன்பக்கம் ஒரு பெரிய வேப்ப மரம் கப்பும் கிளையுமாக இருக்கும். பக்கத்திலேயே ஒரு கொன்றை மரம். மஞ்சள் மஞ்சளாக அவை பூத்து குலுங்கும் அழகு அற்புதமாக இருக்கும். பின்னால் இரண்டு தென்னை மரங்கள் இருந்தன. அவரைக்காய் கொடி, பவழமல்லி மரம், எலுமிச்சை மரம் என்று பல மரங்கள் மாமாவால் காலம் காலமாக வளர்க்கப்பட்டவை. அவைகளின் கதி? லக்ஷ்மியும் ஸ்ரீதரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். லக்ஷ்மி சட்டென சுதாரித்து கொண்டாள். அதெல்லாம் இல்ல மாமா, வேப்ப மரம், பவழமல்லி, தென்னை மரம் இவைகளை கட்டாயம் வெட்ட மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறான் என்றாள் பதட்டமாக. அப்ப மற்றதையெல்லாம் வெட்டுவானாக்கும் என்றேன் நான். தெரியாது, பிளான் போடுறவங்கிட்ட கண்டிப்பா சொல்லிட்டான் ஸ்ரீதர். என்ன என்றாள் லக்ஷ்மி ஸ்ரீதரை பார்த்து. ஸ்ரீதரும், ஆமாம், அவர்கள் மிகப்பெரிய ஆர்கிடெக்டுகள், அதெல்லாம் ரொம்ப திறமையாக செய்வார்கள் என்றான். சற்று நேரம் மௌனம் நிலவியது. பவானி கேட்டாள், அப்போ வீடு கட்டியதும் அதை வாடகைக்கு விட போறியா, இல்ல நீங்க வந்து எங்க இருக்கிறது என்றாள் பட்டும் படாமலும். ஸ்ரீதர், இல்ல மாமி, நாங்க இனிமே வருஷா வருஷம் இந்தியா வருவோம். அப்ப தங்கறதுக்கு இதுதான் இடம். ஏறத்தாழ ஒரு மாசம் நாங்க எங்க பிளாட்ல வந்து இருந்து விட்டு போக போகிறோம் என்றான். வீடுகளில் மனுஷா இருந்து பளிச்சென்று விளக்கு ஏற்றி நடமாடி கொண்டிருந்தால் தானே நன்றாக இருக்கும். அப்பத்தானே நாம லட்சுமிகரம்னு சொல்லுவோம். என்ன மாமி நான் சொல்றது என்றாள் லக்ஷ்மி சிரித்தபடி. பவானியும், வாஸ்தவம்தான், ஆனால் இப்ப எங்க கட்டடத்திலேயே நாலு பிளாட்டில் ஆளும் இல்லை, லைட்டும் இல்லை. உங்க வீட்டில் இருந்தா நல்லதுதான் என்றாள். உங்க அப்பா இருந்தவரை வாசல்ல ராத்திரி விளக்கு எரியாம இருக்காது. அந்த வெளிச்சம் தெருவின் நடுவரை அடிக்குமே என்றேன் நான் நிஜமான உணர்ச்சி வசத்துடன். அப்படி சொல்லுங்கோ, அதுக்காகத்தான் நாங்க இந்த பிளாட் கட்டவே முன் வந்தோம். காம்பவுண்டிலேயே இரண்டு பெரிய லைட் அழகாக வைக்க சொல்லியிருக்கேன் என்றாள் லக்ஷ்மி. நான் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. பேச்சுவார்த்தை கொடுக்கல் வாங்கல் முடிந்த பின்னர் ஸ்ரீதரும் லக்ஷ்மியும் அமெரிக்கா சென்று விட்டனர். பெரிய தகர தடுப்புகளுடன் மாமாவின் வீடு இடிக்கப்பட்டது. இவையெல்லாம் நடந்து கிட்டத்தட்ட இவையெல்லாம் நடந்தது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முன்னால். அந்த ப்ரமோட்டரின் வேலை மிகவும் மெதுவாகவே சென்றது. பத்து பிளாட் என்றார்கள், பதினாறு என்றார்கள், பனிரெண்டு என்று பேசிக்கொண்டார்கள். பிளாட் ஒவ்வொன்றின் விலையும் ஒன்றிலிருந்து ஒன்றரை கோடி என்றனர். பதினாறோ பத்தோ இவை எல்லாவற்றிற்கும் முன்னால் வீட்டின் உள்ளிருந்த அத்தனை மரங்களும் வேரோடு வெட்டி வீழ்த்தப்பட்டன. ஒரு சின்ன செடி கூட விட்டு வைக்கப்படவில்லை. இந்த ஒரு வருடத்தில் லக்ஷ்மியோ சரஸ்வதியோ ஸ்ரீதரோ ஒரு முறை கூட இந்தியா வந்ததாக தெரியவில்லை. பவானி கூட ஒரு நாள் வெறும் பொட்டலாக தகர தடுப்புகளுக்கு பின்னால் இருந்த இடத்தை பார்த்து தனக்குத்தானே பேசிக் கொள்பவள் போ கொள்பவள் போல் சொன்னாள். முன்னையாவது வீடா லட்சணமா இருந்தது. இப்ப என்ன இது வெத்து நிலமா, விளக்கும் இல்லாம வெளிச்சமும் இல்லாம. லக்ஷ்மி என்னமோ பெருசா பேசினாளே. ஏதோ பதில் சொல்ல வந்த நான் ஏனோ தயக்கத்துடன் நிறுத்தி கொண்டேன். அடுத்த ஒரு மாசத்தில் திடீரென வேலை சூடு பிடித்தது. மளமளவென்று மணலும் செங்கல்லும் இரும்பு கம்பிகளும் வேலையாட்களும் வந்திறங்கினர். அடுத்த ஆறு மாசத்தில் வேலை ஜரூராக நடந்து கட்டடம் எழும்பி உயிர் பெற்றது. பத்தும் இல்லை, பனிரெண்டும் இல்லை, மொத்தம் ஆறு பிளாட்டுகள், மூன்று அடுக்குகள், ஒரு தளத்தில் இரண்டு என்று கீழே கார் நிறுத்தும் இடமாக்கப்பட்டு தூண்கள் கட்டடத்தை தாங்கி நின்றன. பெரிய ஹால், மூன்று படுக்கை அறைகள், பெரிய சமையலறை, பால்கனி, முழுக்க பளிங்கு போன்ற கற்கள் தரையில் பாவப்பட்டு வண்ணங்களான அறைகள், மின்னும் ஒளி விளக்குகள், விலை ஒவ்வொன்றும் ஓரோர் கோடிக்கு மேல்தான். முதல் தளத்தில் இரு பிளாட்டுகளும் இரண்டாவது தளத்தில் ஒரு பிளாட்டும் ஸ்ரீதர் லக்ஷ்மி சரஸ்வதிக்கென்று கொடுக்கப்பட்டிருந்தது. மூவரும் ஒரே சமயத்தில் வந்து கிரக பிரவேசத்தை அமர்க்களமாக செய்து முடித்துவிட்டு மகிழ்ச்சியுடன் அமெரிக்கா திரும்பினர். அவர்களில் ஸ்ரீதருடன் வந்திருந்த அவன் மகன் மகேஷ் மட்டும் ஒரு நாள் என்னுடன் பேசும்போது சொன்னான், I think my dad and aunties are crazy. This flats are nothing but shit. யூஎஸ்ல நாங்க இருக்கிற வீடு ரொம்ப பெருசு. பெரிய லான், ஸ்விம்மிங் பூல், பத்து படுக்கை அறைகள், home theatre, gym, tennis court எல்லாம் எங்க வீட்டிலேயே. I can never come and stay in this hole. அவன் பேச்சில் ஐயமின்றி வெறுப்பு வெளிப்படையாக தெரிந்தது. மற்ற மூன்று பிளாட்டுகளை வாங்கியவர்களும் வெளிநாட்டு ஆசாமிகளே. ஒருவர் துபாய், மற்றவர் குவைத், மூன்றாம் அவர் ஆஸ்திரேலியா. வீடு கட்டி முடித்து கிரக பிரவேசங்கள் முடிந்த ஒரு வாரத்தில் எல்லா வீடுகளின் வாசல்களிலும் பூட்டுக்கள் தொங்கின. அடுத்த ஆண்டு அவர்களின் வரவை எதிர்நோக்கி இரண்டு பேர் கொஞ்ச நாட்கள் தங்கள் பிளாட்டுகளை வாடகைக்கு விடப் போவது போல் தோன்றியது. ஆனால் வாடகை அதிகமா அல்லது இடம் பிடிக்கவில்லையோ எதுவும் நிகழவில்லை. வாசல் வரை கட்டடம் நீண்டிருந்தது. பக்கவாட்டிலும் இடம் இல்லை. பின்னாலும் சுற்று சுவரை ஒட்டியே கட்டடம் எழும்பியிருந்தது. மரங்கள் செடிகள் இருந்த சுவடே இல்லை. காம்பவுண்ட் சுவரில் கேட்டின் அருகே மட்டும் இரண்டு அலங்கார விளக்குகள் இரண்டு மாதங்களுக்கு எரிந்து கொண்டு ஒளி பரப்பியது. ஒரு காவல்காரன் தூங்கி வழிந்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். முதலில் காவல்காரன் வேலைக்கு வருவது நின்றது. அப்புறம் விளக்குகளும் ஒளி இழந்தன. கடந்த ஓராண்டில் ஒரு வீட்டிலும் தொடர்ந்து விளக்குகள் எரிவதில்லை. கதவுகள் திறந்திருக்கவில்லை. மனித நடமாட்டம் இல்லை. ராத்திரி கேட்கவே வேண்டாம், இருள் மயம். ஒரு நாள் தாங்க முடியாமல் பவானி என்னிடம் கேட்டாள், இவங்க இவங்களுக்கெல்லாம் எதுக்கு இங்க இத்தனை பெரிய வீடும் வாசலும்? இவங்களே அந்த நாட்டை விட்டு வராத போது அங்கேயே பிறந்து வளர்ந்து இவங்க பிள்ளைகளா இங்க வந்து தங்க போறது? அந்த பழைய மாமா வீட்டையே புதுப்பிச்சு யாரையாவது வாடகைக்கு வச்சிருக்கலாமே. இப்ப இந்த கட்டடத்தை இருட்டுல பார்த்தா பூதம் மாதிரி இருக்கு. விளக்கும் இல்லை, வெளிச்சமும் இல்லை, மனுஷாலும் இல்லை. என்ன வீடுகள்! நான் சிரித்தேன். முன்னாடியாவது மரங்கள் இருந்தது, இப்ப அதுவும் இல்ல பார். பறவை, அணில் இவைகளாவது வரும், அவை கூட இந்த கூடுகளுக்கு வருவதில்லை என்றேன். வாஸ்தவம்தான், வெளிச்சமே இல்லாமல் ஒரே இருட்டான்னா இருக்கு என்றாள் பவானி. எப்போதும் போல் ஏதோ சொல்ல வந்தவன் வழக்கம் போல் சொல்லாமல் கொள்ளாமல் மௌனமாக அந்த ஒளி நீக்கிய இருளையே கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தேன். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, thank you.